அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டெஸ்ட் ஆறுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஐந்து எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த எக்ஸாம் நீங்கள் இன்னும் எழுதலைன்னா இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட கொஸ்டின் பேப்பர் லிங்க் கொடுத்துருக்கு, நீங்கள் செக் பண்ணி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், வான்புகழ் மூவர் தண்பொழில் வரப்பு. இரண்டு, போந்தை வேம்பே ஆரண வருவும் மாப்பெரும் தனையார் மலைத்த பூவும். மேற்கண்டவற்றில் தொல்காப்பியத்துடன் தொடர்புடையது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு. இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. சேர நாட்டின் எல்லைகளை பொறுத்துக. இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. மூன்றாவது கொஸ்டின், முசிறி துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி யானை தந்தங்கள், முத்து, மிளகு. நான்காவது கொஸ்டின், நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளியி வேரென சேரிதோறும் நாவலும் என்று கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி அகநானூறு. ஐந்தாவது கேள்வி, கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறுகளை காண்க. Answer option C Bhavani, Noyyal, Aanperunai. ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எந்த ஆற்றின் கரையில் சேரர்களின் தலைநகரம் அமைந்திருக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பேரியாறு. ஏழாவது கேள்வி, சேர நாட்டின் துறைமுக பட்டணங்களாக விளங்கியவற்றில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வஞ்சி. எட்டாவது கேள்வி, களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்று கூறும் நூல். Answer option B Purananuru. ஒன்பதாவது கேள்வி, கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம். Answer option B Nilgiri. பத்தாவது கேள்வி, கோயம்புத்தூர் என்பதன் மருவு காண்க. Answer option D Kovanputhur. பதினொன்றாவது கேள்வி, தவறான இணையை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பேருந்து கட்டுமான தொழில் நாமக்கல். பனிரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. பதிமூன்றாவது கேள்வி, பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ கௌரன். பதினான்காவது கேள்வி, சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். Answer option D Sivakumar. பதினாறாவது கேள்வி, மீரா பற்றிய சரியான கூற்றினை ஆராய்க. ஒன்று, இயற்பெயர் ராஜகோபாலன். இரண்டு, கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். மூன்று, கவிதை என்னும் இதழை நடத்தியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று இரண்டு மற்றும். பதினாறாவது கேள்வி, பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர். Answer option B M G Ramachandran. பதினேழாவது கேள்வி, எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்திய மாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பதினெட்டாவது கேள்வி, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர். Answer option B Kathavarayan. பத்தொன்பதாவது கேள்வி, மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேறவே முடியாது என்று கூறியவர்? Answer option C Ayothidhasan. இருபதாவது கேள்வி, அயோத்திதாசன் பண்டிதர் மருத்துவமனை அமைந்துள்ள இடம்? Answer option D Tambaram. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் அயோத்திதாசர் இயற்றிய நூல்கள் காண்க. Answer option D Singaravelar. இருபத்தி இரண்டாவது கேள்வி, அயோத்திதாசர் பற்றிய சரியான கூற்று காண்க. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பைசா தமிழ் என்ற வார இதழை தொடங்கினார். இரண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு திராவிட மகாஞான சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தார். மூன்று, கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றை கற்க வேண்டும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாட்டின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியவர்? Answer option A Kathavarayan. இருபத்தி நான்காவது கேள்வி, ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீ கைகுலுக்கிக் கொள் என்று பாடியவர்? Answer option D Mu Metha. இருபத்தைந்தாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவரின் இயற்பெயர்? Answer option C so Virudhachalam. இருபத்தி ஆறாவது கேள்வி, மனித யாத்திரம் என்னும் புதுமை பித்த சிறுகதை வெளியான இதழ்? Answer option D Manikodi. இருபத்தி ஏழாவது கேள்வி, மு மேத்தா அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புது கவிதை நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இருபத்தி எட்டாவது கேள்வி, பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு இரண்டு ஒன்று மூன்று. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்று பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி மு மேத்தா. முப்பதாவது கேள்வி, தவறான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு மேத்தா வெள்ளை ரோஜா. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கோமகள் அவர்களுக்கு பொருத்தமற்ற கூற்று காண்க. ஒன்று, தஞ்சை பல் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றார். இரண்டு, அன்பின் சிதறல் புதினம் தமிழ்நாட்டு அரசின் விருதினை பெற்றது. மூன்று, கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியாவின் சாதிகள் தோற்றமும் வளர்ச்சியும். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. முப்பத்தி நான்காவது கேள்வி, அம்பேத்கர் பற்றிய சரியான கூற்று காண்க. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழை தொடங்கினார். மூன்று, சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அம்பேத்கர் பற்றிய தவறான கூற்று காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சுதந்திர கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கல்லில் நார் உரித்தல் என்னும் மரபு தொடருக்கு பொருத்தமான பொருள் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இயலாத செயல். முப்பத்தி எட்டாவது கேள்வி, கண்ணை மூடிக்கொண்டு என்னும் மரபு தொடருக்கு பொருத்தமான பொருள் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆராய்ந்து பாராமல். முப்பத்தொன்பதாவது கேள்வி, டேனிங் என்னும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தோல் பதனிடுதல். நாற்பதாவது கேள்வி, தவறான இணையை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோற்றல் விகாரம் விற்கொடி. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, வல்லினம் மிகும் இடங்களை காண்க. ஒன்று வினா திரிபை அடுத்தது, இரண்டு உவமைத் தொகையில், மூன்று உருவகத்தில், நான்கு திசை பெயர்களை அடுத்து. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, வல்லினமிகா இடங்களை காண்க. ஒன்று வினைத்தொகையில், இரண்டு உம்மை தொகையில், மூன்று சுட்டு திரிபை அடுத்து, நான்கு பெயரெச்சத்தை அடுத்து. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு நான்கு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பின்வருவனவற்றில் சரியான தொடர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். நாற்பத்தி நான்காவது கேள்வி, கோடிட்ட இடத்தில் பொருத்தமான எதிர்மறை சொல் காண்க. சித்தர்கள் செய்கையை விரும்பியவர்கள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அல்லர். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, எக்யூஸ்ட்ரைன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி குதிரை ஏற்றம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் படர்க்கை இடத்தில் பலர்பால் பொருத்தமானது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி அவர் அல்லர். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கீழ்காணும் வல்லினமிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்று தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற சொல் காண்க. கண்ணகியின் சிலம்பு. ஆன்சர் ஆப்ஷன் பி இதுவன்று. நாற்பத்தொன்பதாவது கேள்வி, நீர் நீவீர் என்பன டேஷ் பெயர்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி முன்னிலை பன்மை. ஐம்பதாவது கேள்வி, சந்தி பிழை நீக்கி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடர் வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, சங்க இலக்கியங்கள் பலவும் டேஷால் அமைந்தவை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆசிரியப்பா. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி இயைபு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, தவறான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தழை ஆறு வகை. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் பொருத்தமற்ற அசை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி நாம். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, அறநூல்கள் பலவும் டேஷால் அமைந்தவை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. ஐம்பத்தெட்டாவது கேள்வி, செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடியிலோ அமையும் ஒற்றுமை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொடை. ஐம்பத்தொன்பதாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மூன்று நான்கு இரண்டு. அறுபதாவது கேள்வி, கீழே கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இயல்பு புணர்ச்சி சொல்லை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி பொன் வளைப்பல். அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி பிறிது மொழிதல் அணி. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள வேற்றுமையும் ஒற்றுமையும் கூறும் அணி. ஆன்சர் ஆப்ஷன் டி வேற்றுமை அணி. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் பயின்று வந்த அணி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. அறுபத்தி நான்காவது கேள்வி, ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு படுவது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரட்டுற மொழிதல் அணி. அறுபத்தைந்தாவது கேள்வி, சந்தி பிழையற்ற தொடர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரைத்த குறள். அறுபத்தி ஆறாவது கேள்வி, சந்தி பிழை அற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம்மக்களுக்கு புனிதமானதாகும். அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை என்று டேஷ் தலையை ஆட்டியது. ஆன்சர் ஆப்ஷன் டி தனது. அறுபத்தெட்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஆன்சர் ஆப்ஷன் பி நான் வாங்கிய நூல் அஃது அன்று. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, தவறான இணை காண்க. டார்கெட் குறிக்கோள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ. எழுபதாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள். எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி திருவெண்பாவை. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, இகல் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நட்பு. எழுபத்தி நான்காவது கேள்வி, யார் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயனின்றி அழியும்? ஆன்சர் ஆப்ஷன் டி நற்பண்பு இல்லாதவன். எழுபத்தைந்தாவது கேள்வி, யாருடைய நட்பு பழக பழக இன்பம் தரும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்புடையான். எழுபத்தி ஆறாவது கேள்வி, காண முயலா எய்த அன்பின் யானே பிழைத்த வேல் ஏந்தன் இனிது. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிறிது மொழிதல் அணி. எழுபத்தி ஏழாவது கேள்வி, ஆண்மையின் கூர்மை. ஆன்சர் ஆப்ஷன் பி பகைவருக்கு உதவுதல். எழுபத்தெட்டாவது கேள்வி, அடக்க தாம் ஆய ஐம்பொறி காட்டி பிடிக்க படிப்பு எனக்கு பகராய் பராமரனே என்று பாடியவர். Answer option C Sultan Abdul Kader. எழுபத்தொன்பதாவது கேள்வி, குன்னங்குடியாம் தவமின்றி ஞானம் பெற்ற மலைகளில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிவன்மலை. எண்பதாவது கேள்வி, ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயில் இருக்கும் இறைவனுக்கு சேரும் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி திருமூலர். எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி திருமந்திரம். எண்பத்தி மூன்றாவது கேள்வி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்பட்டவர். Answer option C Thirumoolar. எண்பத்தி நான்காவது கேள்வி, திருமூலர் இயற்றிய பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி பத்து. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பாடியவர். Answer option B Thirumoolar. எண்பத்தி ஆறாவது கேள்வி, பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு இரண்டு மூன்று ஒன்று. எண்பத்தி ஏழாவது கேள்வி பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. எண்பத்தி எட்டாவது கேள்வி, பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக என்று தடுகார் யாத்திரை எந்த நாட்டின் வளம் பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரர். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கதிர் கூட்டல் ஈன என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கதிரீன. தொண்ணூறாவது கேள்வி பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, ஜெயம் கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? Answer option D Deepangudi. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர்? Answer option B Ottakoothar. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, கலிங்கத்து பரணியில் உள்ள தாளி தாளிசைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தொண்ணூற்றி நாலாவது கேள்வி, ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி பலபட்டடை சொக்கநாத புலவர். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் சி பரணி. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, ஜெயங்கொண்டார் எந்த சோழனின் அவைக்கள புலவராக திகழ்ந்தார்? Answer option A Kulothungan. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, இறையரசரின் இயற்பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் சி சே சேசுராசா. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, மன்னும் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையற்ற. பத்தாவது கேள்வி, என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி என்று கூட்டல் இருள். இத்துடன் தமிழருக்கான ஆன்சர் கீ முடிந்தது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜெனரல் ஸ்டடீஸிற்கான ஆன்சர் கீ கொடுக்கப்பட்டுள்ளது. அதை செக் பண்ணி உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். நன்றி.